ஆ ஓகே. Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இப்போ வந்துட்டு நம்ம இது வரைக்கும் என்டிஏ கூட்டணியை வந்து விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருந்தோம். அதாவது அண்ணாமலை பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு கோயம்புத்தூர்ல நிற்கும் போது அவங்க வந்துட்டு ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு என்னை வந்து பாருங்க, தமிழ்நாட்டுல திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கள ஒருத்தர் கூட எம்பியாக பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டாங்க, இதை வேணா நீங்க எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாகவும் கான்பிடென்டாகவும் பேசியிருந்தாரு. அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப அது அதுக்கு பிறகு ரிசல்ட் வந்து நான் ஜூன் நாலுக்கு பிறகு ரிசல்ட் என்ன ஆனது அப்படின்றத அது எல்லாருக்குமே தெரியும், அதையும் நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப மீண்டும் ஆஹ் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு விக்கிரவாண்டி தொகுதியில நிக்கிறேன்னு சொல்றாரு. மீண்டும் நானே வருவேன்னு நானேன்ற ஒரு வார்த்தையை கோட் பண்றாரு. அந்த நானேன்றதுக்கு என்ன அர்த்தம்? அண்ணாமலை நின்னா அதிமுகவுக்கு அவ்வளவு ஒரு டஃப் கொடுப்பாருன்னு அர்த்தமா? உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க.
அண்ணாமலை என்ற நபர் பாஜக தலைவராக இந்த மாநிலத்தில் இருக்கும் வரை பாஜக உருப்படாது, ஒண்ணுமே வராது, எழுதி வச்சுக்கிங்கன்னு சவால் விடுறது அவங்க கட்சியை சேர்ந்த எஸ் வி சேகர், இவருடைய சீனியர். அதுக்கு மேல தமிழ் இம்சை, இந்த தமிழ் இம்சன்னு ஒண்ணு இருக்குல்ல, தமிழ் இசையாம்.
ஆமா
தமிழ் இசை என்பது நம்ம காலங்கள்ல நமக்கு அந்த பெயரை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது முத்தமிழறிஞர் கலைஞர். அது குமரி அனந்தன் அவர்கள் பெருமையோடு வச்சது. ஆனா அங்கிருந்து மாறி இப்படி வந்தோம் தமிழ் இம்சையா போய் சமஸ்கிருத படிக்கிறவன்ட்டையும் இவங்கிட்டையும் போய் வடமொழிக்காரங்கிட்டையும் போய் கையை கட்டிக்கின்னு உக்காந்து அவன் தூக்கி போடுறத சால்வையை பிடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்குது. அதான் தமிழ் இம்சை. அந்த தமிழ் இம்சையை இப்ப அமித்ஷா பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்குறதாக பத்திரிகையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா, மேடை வச்சு
அந்த தமிழ் இம்சையுடைய நோக்கம் என்ன? அண்ணாமலை இருக்கக்கூடாது. அண்ணாமலை இருந்தா எதுவும் நடக்காது. இந்த பக்கம் எஸ் வி சேகர், இந்த பக்கம் தமிழ் இம்சை, அதுக்கு மேல சில தலைகள் இந்த போர் டுவெண்ட்டி மலையை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதெல்லாம் போய் பாக்குறத விட்டுட்டு விக்கிரவாண்டியா அவர் என்ன நினைச்சுக்கிட்டாப்புல, போர் டுவெண்ட்டி மலை விக்கிரவாண்டியில விற்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டாரு. விக்கிரவாண்டிய விற்கிறாங்க, நம்ம ஒரு நூறு கோடி கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு விற்கிற இடம்னு நினைச்சுக்கிட்டாரு. இப்ப நான் சொல்றேன் உண்மை, இதுக்கு வேணா யார் வேணும்னாலும் இதை கேட்கிற யார் வேணாலும் சொல்லட்டும், பதில் இல்ல செய்து காட்டட்டும். நாளைக்கு போர் டுவெண்ட்டி மலை அண்ணாமலை யாருமே இல்லாம ஒரு ஸ்கூட்டர்லயோ ஒரு சைக்கிள்லயோ ஒரு கார்லயோ கூட எங்கேயாவது விக்கிரவாண்டி தொகுதியில போய் இறங்கி நடந்து போட்டோம். யாரோ வெளியூர்காரன் போறான்னு நாங்க பா வேடிக்கை பார்ப்பாங்களே தவிர இந்த ஆளை எவனுக்குமே தெரியாது. இவர் என்னமோ அப்படியே
கட்சிக்காரங்களா தெரியாது.
மக்கள் சக்தி படைத்த மிகப்பெரிய தலைவர் தானா கற்பனை பண்ணிக்கிட்டு மடத்தனமாக உளறிக்கிட்டு இருக்கிறார். அங்க போனீங்கன்னா இருக்காரு, சும்மா வேடிக்கை பார்த்து எவனோ ஒருத்தன் பாரம்பரியம் என்ன லூஸ் மாதிரி இருக்கான்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா மக்களுக்கே தெரியாத ஒரு முகம் பிஜேபி என்பதிலே பிஜேபியில இருக்கிறவங்களே பல பேருக்கு தெரியாது அங்க. அதனால அண்ணாமலை இப்படி எல்லாம் பேசுறத கொஞ்சம் நிறுத்தி, ஆனா ஒண்ணு நம்ம வரவேற்கலாம், அண்ணாமலைய ஒரு வெயிட் எதிரணி கேண்டிடேட்டாக நிறுத்தி வச்சாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டப்பேரவை தேர்தலிலே லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று போர் டுவெண்ட்டி மேல டெபாசிட் இல்லாம நோட்டா கூட வராத அளவுக்கு போய் தொலையும். அதுதான் நடக்க போகுது. வா அண்ணாமலை வந்து நின்னு பாரு, உன்னை அங்க டெபாசிட் போக வைக்காம தமிழ்நாட்டு மக்கள் விட மாட்டாங்க. கழக தோழர்களுடைய உழைப்பு, கழக தலைவரின் உழைப்பு, முதல்வர்களுடைய திட்டங்கள், சட்டங்கள், திராவிட மாடல் அரசுக்கு மக்கள் கொடுக்கின்ற வரவேற்பு வாக்குகளாக மாறுகிறது. மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நீ எதுக்கு வந்து தொலைன்னு உன்னை விரட்டி விட்டுருவாங்க. அது நடக்குதா இல்லையா பாரு.
சரி சரி, நல்லதுங்கண்ணா. இப்போ வந்துட்டு திராவிடர் மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுதுன்னு சொன்னீங்க. ஸ்கூல்லாம் பத்தாம் தேதி ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆண்டு இந்த ஆண்டுக்கான ரீஓப்பன். அங்கங்க சரியா கட்டமைப்பு சரியில்லை, குடிநீர் வசதி இல்லை ஸ்கூல்ல, இந்த மாதிரி எதிர்கட்சிகள்லாம் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதை குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
முதல்ல நம்முடைய அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர், இதுவரையில எந்த முதலமைச்சரும் அந்த மாதிரிலாம் முதல் எடுத்த உடனே பார்க்கறது இல்லை. முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து ஸ்டூடெண்ட்ஸு படிப்பு, கல்வி, ஸ்கூல் இருக்கா, காலேஜ் இருக்கா அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கல்லூரிகளை அதிகம் திறந்தார். ஏன்னா நம்ம பிள்ளைங்க படிக்கணும், திராவிட தமிழனுடைய வீட்டு பிள்ளைகள் படிக்கட்டும்னாரு, ஆணோ பெண்ணோ படிச்சு வாங்கன்னாரு. அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியில முதன்மையான இடத்தை பெற்றிருக்கு. அப்படி செய்தாரு. முடியாத பிள்ளைகளுக்கு, கிராமத்திலிருந்து வருவதற்கு முடியாத பிள்ளைக்கு கலைஞர் தான் முதல் முதல் இந்தியாவிலேயே பள்ளிக்கூடத்திற்கு போகின்ற, ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கட்டணம் கிடையாது அரசு பள்ளிக்கூடத்துலன்னு சொன்னவரே அவர் தான். இதையெல்லாம் உணர்வு அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய முதல்வர் கார்ல போய்கிட்டு இருக்கிறவர் போய்கிட்டே இருக்கலாம், அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆமா
எவரு எந்த முதலமைச்சர் இறங்கி பார்த்தாரு. இப்ப பத்து வருஷம் என்னானுங்களா அவனுங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அந்த முதலமைச்சர் அறையில உக்காந்துக்கிட்டு காசை வாங்கி போட்டு அனுபவிச்சவனுங்க தான் எடப்பாடி, எடுபடி, இந்த குரூப்லாம். இவனுங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஆனா நம்ம தலைவர் போறார், போனவரு காரை நிறுத்திட்டு கார்பரேஷன் ஸ்கூல் உள்ள போய் பாக்குறாரு. பிள்ளைங்க எல்லாம் உட்காந்துருக்கு இல்லையா, ரெண்டாவது மூணாவது ஒன்னாவது படிக்கிற பிள்ளைங்க, அதுங்களை அன்பா பாசமா பார்த்துட்டு, ஏமா சோகமா இருக்குன்னா, நான் காலையில சாப்பிடல, எங்க அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, எனக்கு ஒண்ணும் இல்லைன்னொன்னு இன்னொருத்தனை பாக்குறாரு.
ஆமா ஆமா.
அவன் எங்க அம்மா கூலி வேலைக்கு போறாங்க, இது இல்லை, காப்பி கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க, அதுவும் கொடுக்கலன்னு. இப்படி யார் யார் இங்க காலையில சாப்பிடல கை தூக்குங்கன்றாரு.
எழுபத்தஞ்சு சதவீதம் பிள்ளைகள் கை தூக்குறாங்க காலை உணவு உடனே தான்.
ம்.
அதுதான் முதலமைச்சர், அவர் தான் கல்வியை பார்க்கிறவர். நேரா வந்தாரு. அதிகாரிகள் நிதி நெருக்கடிங்கன்றாங்க. குழந்தைங்களுக்கு உணவு தருவதில் என்ன நிதி நெருக்கடி, எந்த இதாக இருந்தாலும் சரி நாம் சந்திப்போம். மறுநாளே அறிவிக்கிறார். இன்றைக்கு அந்த காலை உணவு திட்டம் இந்தியா முழுக்க பல மாநிலம், கனடா நாட்டுல நம்முடைய முதல்வருடைய பெயரை சொல்லி கனடாவுல காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஒரு ஸ்டேட்ஸ்ல.
ஆமா.
எதுக்காக சொல்றோம்னா, இப்படியெல்லாம் இருந்து வரும் பொழுது பிள்ளைகளுடைய கல்வி இப்ப அந்த லீவு விட்டு இந்த வெயில் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு கூட நடுவுல ஒரு ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அற்புதமான அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தம்பி மகேஷ், சூப்பர். எதுக்காக சூப்பர்னு சொல்றேன்னா, ஃபுல்லா தரவுலி, இதுக்கு முந்தைய யாருமே இல்லை அந்த அளவுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு கல்வி துறை அமைச்சராக இருக்கிறதுனாலதான் ஸ்கூல் தொடங்குறதுக்கு முந்தைய புக்ஸ் எல்லாம் ரெடி, எல்லா புக்ஸும் நம்ம வந்து ரெடியா இருக்கணும், திறந்த உடனே கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு.
ஆமா.
அந்த கல்வி சாலைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணி பிள்ளைகளுக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது கல்வியில வந்து இந்த அரசாங்கம் முழுமையாக கவனத்தோடு இருந்து பிள்ளைகளை, அதனாலதான் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கடந்த பத்து வருஷத்துல எடப்பாடியினுடைய அரசாங்கம் அதிமுக அரசாங்கத்துல பல ஊர்கள்ல பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் சேர்க்கை இல்லை, குறைந்து போயிடுச்சு. பத்து பேரு, அஞ்சு பேரு, ரெண்டு பேரு ஆகி
ஆமா. ஸ்கூலவே மூட வேண்டிய சூழ்நிலை வந்தது.
ஆஹ் அதை தான் சொல்ல வந்தேன். சில ஊர்களில் அந்த பள்ளிக்கூடங்களும் மூடப்பட்டன. ஒரே ஒரு டீச்சர் உக்காந்துக்கிட்டு அஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு பாடம் எடுத்துறது அஞ்சு கிளாஸாம், அஞ்சாவது ஆறாவது நாலாவது மூணாவதுன்னு மொத்தமே பத்து பசங்க தான். என்ன ஆச்சு கல்வி, என்னாச்சு தரம், என்னாச்சு அதனுடைய நிலைப்பாடுகள், என்னாச்சு பிள்ளைகளுடைய வாழ்வு, எதிர்காலம் எல்லாமே இருக்கணும். அதை எவர் நினைச்சா? அந்த அரசாங்கம் நினைச்சதா? யாருமே நினைக்கல. ஆனால் நினைத்தது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி. அதனுடைய விளைவு இன்னைக்கு என்னாச்சு? காலை உணவில் இருந்து, பேருந்தினுடைய கட்டண சலுகைகள் இருந்து, அவர்களுடைய தாயார்களுக்கும் சலுகைகள் கொடுத்தது. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற பிள்ளைகள் உயர்கல்விக்கு போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய கல்விக்காக கொடுத்தது. தனித்திறன் வளர்ப்பு, தனித்திறன் வளர்ப்பு இதுவரை யாரும் நினைச்சு பார்க்கல. குடும்பத்துள்ள விளக்கை ஏத்துறாரு. இன்னைக்கு நானே முதல்வன் திட்டம், இந்த திட்டங்களின் மூலமாக இப்ப அயல் நாட்டுக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க போகுது. கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது.
ஆமா, லண்டன் போயிருக்காங்க ரெண்டு பொண்ணுங்க.
விமானத்தில் போய் வாங்கன்றாரு. யாரு? நம்ம வீட்டு குழந்தைங்களை. அப்போ தமிழ்நாட்டினுடைய நிலையை பார், தரத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்திய துணைக்கண்டத்தில் கல்வியில் தமிழ்நாடு முதன்மையில் இருக்கிறது. இப்படி இருக்கிற தமிழ்நாட்டை யாராவது குறை சொல்றவங்க சொல்லிட்டு போலாம், எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு போலாம். ஏன் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பையன் தடிக்கு கீழே விழுந்துட்டான், ஆகவே இந்த அரசாங்கத்தை கண்டிக்கிறேன் அப்படின்னு கூட சில மடையனுங்க சொல்லலாம்.
இந்த மாதிரி அரசோ முதல்வருக்கோ சம்பந்தம் இல்லாமல் ஏதேனும் ஒன்று எப்படியா ஒன்னை தூக்கி வச்சுக்கிட்டு குறை சொல்லுவானுங்களே தவிர, நம்முடைய அரசின் தான் உயர்கல்வியிலிருந்து மேல் இன்னும் அதன் மேல அதை விட இன்னொன்னு உயர்கல்விக்கு வந்தோடனே நீ என்ன படிக்கலாம், இதெல்லாம் இருக்கு, இந்த படிப்பு படிச்சா இப்படி போகலாம், இந்த படிப்பு படிச்சா இப்படி போகலாம் என்று அவர்களுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு கூட முதலமைச்சர் திட்டம் போட்டு அறிவிச்சிருக்காரு.
ஆமா.
அது அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இதை போல ஒரு பொற்காலம், கல்வித்துறைக்கு ஒரு பொற்காலம் இதுவரையில் அமைந்ததில்லை. விளக்கை வைத்தவர் முதல்வர் முத்தமிழறிஞர், அந்த விளக்கை ஏற்றி ஒளி தருபவர் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா. நம்மோட பல்வேறு கருத்துக்களை விரிவா பகிர் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்ங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றிமா.
சரிங்க.